பூஜிதா, பேப்பர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டியா?
என்ன பேப்பர்ஸ்?
நேத்து டிசைட் பண்ணது தானே, டைவர்ஸ் வேணும்னு கேட்டது துர்கா தானே? அதான் டைவர்ஸ் அப்ளை பண்றதுக்காக இவளை கூட்டிட்டு வந்திருக்கேன். பேப்பர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வைன்னு நான் போன்ல சொன்னேன்ல.
டேய், நேத்து ஃபுல்லா அவளை திட்டி திட்டி அசிங்கப்படுத்தின, அப்புறம் வீட்டை விட்டு வெளியில போன நீ தான் சொன்ன. அவளும் அந்த கோவத்துல டைவர்ஸ் கொடுத்துருங்கன்னு சொன்னா. அத போய் சீரியஸா எடுத்துக்குவியா? உன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணுவ, வேண்டானோனே கலட்டி விட்டுருவ. பொண்ணுங்களை பத்தி உன் மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க?
இத பாரு பூஜிதா, இத பத்தியெல்லாம் டிஸ்கஸ் பண்றதுக்கு எனக்கு நேரம் இல்ல. எங்களுக்குள்ள எந்த வருத்தமும் இல்ல. ஆனா எங்களுக்குள்ள செட் ஆகல. அப்ப எதுக்காக ஒரு போலியான வாழ்க்கையை வாழணும்?
ஐயோ அசோக், அது எப்படிரா தனித்தனியா பிறந்து வளர்ந்துட்டு திடீர்னு கல்யாணம் பண்ணி வைக்கவும் அவங்களுக்கு செட் ஆயிடுமா? நீ பிறந்து வளர்ந்து படிச்சது எல்லாமே வேற, அவ வளர்ந்த சூழ்நிலையே வேற. ஏதோ ஒரு காரணத்துக்காக கல்யாணம்ன்ற பந்தத்துக்குள்ள வரும்போது எப்படிரா உடனே செட் ஆகும்? ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கதான் செய்யும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி பழகி சண்டை போட்டு விட்டு கொடுத்து வாழ்ந்து காலம் போக போக தாண்டா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே வரும். நேத்து ஃபங்க்ஷன்ல நடந்த ஒரு சின்ன இன்சிடென்ட்டை வச்சு இப்படி நீ முடிவெடுக்கிறது ரொம்ப தப்பு. துர்காவே டைவர்ஸ் வேணும்னு சொன்னா கூட அது வேண்டான்னு நீ சொல்லிருக்கணும். அவ சொன்னாலா இவரு கூட்டிட்டு வந்தாராம். டைவர்ஸ் அப்ளை பண்றதுலாம் எனக்கு சரியா படல.
ஓகே பூஜிதா, உன்னோட அட்வைஸுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனா இந்த அட்வைஸ் எல்லாம் கேட்டு அதை ஃபாலோ பண்ற நிலைமையில இவளும் இல்ல, நானும் இல்ல. ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசி தெளிவா ஒரு முடிவெடுத்து தீர்மானமா டைவர்ஸ் அப்ளை பண்ண வந்திருக்கோம்.
நீ இந்த பார் கவுன்சிலோட ஹெட். இது வரைக்கும் டைவர்ஸ் கேட்டு வந்த பல பேருக்கு நீ அப்ளை பண்ணி கொடுத்துருக்க. இப்போ நீயே உனக்காக டைவர்ஸ் அப்ளை பண்றது உனக்கு கூச்சமா படல?
இதுல கூச்சப்பட என்ன இருக்கு? இப்பெல்லாம் டைவர்ஸ்ங்கிறது ரொம்ப சாதாரணமா ஆயிடுச்சு. கல்யாணம் பண்றோம், மனசு ஒத்து வந்தா வாழ்றோம், இல்லைன்னா பிரிஞ்சுட்டு போறோம், அவ்வளவுதான்.
பூஜிதா, இப்ப பேப்பர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுவியா மாட்டியா? எனக்கு தெரியும் நீ ரெடி பண்ண மாட்டேன்னு. உனக்கு துர்கா மேல எப்பவுமே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. ஓகே, நீ அப்படி இருக்கிறது கூட சந்தோஷம்தான். அதுக்காக எதையாவது பேசி அவன் மனசை கலைச்சு விடாத. அவளும் தெளிவா இருக்கா, நானும் தெளிவா இருக்கேன். பேப்பர்ஸை நானே ரெடி பண்ணிக்கிறேன், வழி விடு.
என்ன துர்கா, எதுக்காக இப்படி அவசரப்பட்டு ஒரு முடிவெடுத்த? அவன் திட்டினப்பெல்லாம் அழுது சகிச்சுக்கிட்டு இருந்த, கடைசி நேரத்துல பொசுக்குன்னு டைவர்ஸ் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்ட.
எந்த வகையிலும் நான் அவருக்கு பொருத்தம் இல்லாதவன்னு சொன்னார்ல, அது அவர் கோவத்துல சொன்னது கிடையாது. அவரோட உள் மனசுல இருந்து வந்த வார்த்தை. நான் அவருக்கு டைவர்ஸ் கொடுக்கறது தான் அவருக்கும் நல்லது, எனக்கும் நல்லது.
இல்ல,
அதனால விடுங்க பூஜிதா.
சரி வா.